Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி புதன்கிழமை பன்னெண்டாம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் நாலரை மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு குளித்ததுக்கு அடுத்து பூஜை ரூம்னால பார்த்திங்கன்னா நான் வந்து டெய்லியும் வந்து கோலம் போடுவேன். ஏன்னா இந்த டைமில் வந்து வாசலில் வெளியே போய் வந்து கோலம் போட முடியாது. அதனால் வந்து பூஜை ரூம்னால டெய்லி வந்து கோலம் போடுவேன். முந்தின நாள் போட்ட கோலத்தை வந்து அடுத்த நாள் காலையில் தான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு இப்போ வந்து கோலம் வந்து போட்டுட்டேன். நான் வந்து இருபத்தோரு நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணணும்னு பார்த்துருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பன்னெண்டு நாள் வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற நேரம் பார்த்திங்கன்னா நாலரை டு அஞ்சரைக்குள்ளே நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றி சாமி வந்து கும்பிட்றணும். இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்ற வேண்டிய விளக்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அகல் விளக்கு வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து அஞ்சு அகல் விளக்குனாலும் பொருத்தலாம், இல்லை நான் வந்து அஞ்சு முகம் கொண்ட விளக்கும் நம்ம வந்து பொருத்தலாம். விளக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெறும் தரையில் வந்து பொருத்தக்கூடாது, தாம்பளத்தில் தான் வச்சு வந்து பொருத்தணும். ஃபஸ்ட்டு வந்து விளக்கில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தான் நம்ம வந்து திரி போடணும். அதுக்கடுத்து விளக்கை சுற்றி வந்து பூ வந்து போட்டுக்கணும். இந்த பூ பார்த்திங்கன்னா டெய்லியும் கண்டிப்பாக வந்து மாற்றணும். மாற்றாமல் நம்ம வந்து அடுத்த நாள் அப்படியே வந்து வச்சு பொருத்தக்கூடாது. அதேமாரி நம்ம வந்து இன்றைக்கி ஏற்றின விளக்கை வந்து அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நீங்கள் கழுவலாட்டாலும் பரவாயில்ல, துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு திரியெல்லாம் எடுத்து போட்டு நீட்டாக வந்து தொடச்சதுக்கு அடுத்து தான் புது எண்ணெய் வந்து ஊற்றி புதுசாக தான் நம்ம வந்து திரி வந்து போடணும். இப்போ வந்து விளக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அதை பூஜை ரூம்னால வந்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது ஒன்று வந்து வச்சு தான் நம்ம வந்து சாமி கும்பிடணும். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் வந்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த பழம்னாலும் சரி, நட்ஸுனாலும் சரி, இல்லைன்னா கல்கண்டு, இல்லைன்னா சீனி, அப்படி ஏதாவது ஒன்று வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக வச்சு சா சாமி கும்பிடணும். ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு வந்து ஏற்றிட்டு அடுத்து தான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றணும். எல்லா விளக்கோட எண்ணிக்கையும் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றைப்படையில் வர மாதிரி நீங்கள் வந்து விளக்கோட எண்ணிக்கையை வந்து ஏற்றுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது, தன்னாலே தான் வந்து குளிரணும். அதே நீங்கள் வந்து பூஜை ரூமில் வந்து ஏற்றிருக்க விளக்கை பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து குளிர வைக்கணும். அதை வந்து தன்னால் குளிர வைக்க விட்டுறாதீங்க, நம்மளே தான் வந்து குளிர வைக்கணும். விளக்கு எல்லாமே வந்து ஏற்றினதுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு சாம்பிராணியால் வந்து தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கோங்க. அடுத்து கற்பூரத்தால் தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கோங்க. நம்ம குலதெய்வத்துக்காக பூஜை ரூமில் எப்போவுமே வந்து ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி அதில் மஞ்சத்தூள் பூ வந்து போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வந்து பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த சொம்பில் நீர் நிரப்பி பூ வந்து போடுற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து நம்ம குலதெய்வத்துக்காக வந்து வழிபடுறோம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நீங்கள் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு வேண்டுதல் வந்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து எத்தனை நாள் நம்ம வந்து பூஜை செய்ய போகிறோம் அப்படிங்கிற எண்ணிக்கையே வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து நம்ம வந்து இத்தனை நாள் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணும்போது நீங்கள் நினச்ச காரியம் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை முடியுதுக்குள்ளேயே வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்றைய நாட்கள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மன நிறைவோடு தான் வந்து இருக்கும்.
பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படினாலும் வந்து செஞ்சுக்கலாம். மனசார வேண்டும் போது கண்டிப்பாக கடவுள் நமக்கு வந்து எல்லாமே நல்லதே வந்து நடத்தி கொடுப்பாரு. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்க எல்லாரோட வேண்டுதலும் சீக்கிரத்தில் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். பன்னெண்டாம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நான் பதினோரு நாள் பண்ண பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ள வீடியோவும் நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இனிமேல் நான் பண்ண போகிற பூஜைக்குள்ள வீடியோவும் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.